வணக்கம் தலைமைகளே. மீண்டும் ஒரு சரித்திர சாதனையை இந்தியா இன்று நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. ஹைட்ரஜன் மூலமாக இயங்கக்கூடிய பசுமை ரயில். இந்த சாதனைக்கு வந்து படைக்கப்பட்ட இடம் வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. சென்னை ஐசிஎஃப்ல இன்டகரல் கோச் ஃபேக்டரிம்பாங்க, மத்திய அரசின் ரயில்வேக்கு கீழே செயல்படும் நிறுவனம். இந்த சென்னையில் இன்னைக்கு நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. ஹைட்ரஜன் ரயில் தயாரிச்சிட்டு இருக்கோம், நம்ம செய்ய போகிறோம்னு சொன்னாங்க. முதல் ஓட்டத்தை அவர்கள் சென்னையில் ஓட்டி காமிச்சு மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்காங்க. இந்தியாவில் இது முதல், உலக அளவில் இது ஐந்தாவது சாதனை. இது இந்த பெருமைக்கு வந்து உண்மையாக பாராட்ட வேண்டிய நபர் வந்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். இவர் பதவியேற்ற பிறகு தொடர்ச்சியாக ரயில்வேயில் நிறைய முன்னேற்றத்தையும் சாதனையும் படைத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு துறை சார்ந்த அமைச்சருக்கும் இவர் ஒரு நல்ல உதாரணம். மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி இருக்கும் அமைச்சர்களே இருந்து கொண்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வராமல் இருப்பதை விட புதிதாக இவரை போன்றவர்களை நியமித்து அந்தந்த துறைகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படும் போது தேசம் முதலாவது இடத்துக்கு செல்லும் என்பது எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. இந்த ஹைட்ரஜன் ரயில் இதில் என்ன பெரிய சிறப்புனா, ஒரு துளி கார்பன் டை ஆக்சைடை இது வெளிவிடாது. இந்த காற்றை, இந்த பூமி பந்தை இது மாசுபடுத்தவே படாது. இதனுடைய மூலம் தயாரிப்புன்னு பார்த்தா வழக்கம் போல ஜெர்மனி. ஜெர்மனியர்கள் அநேக கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரர்கள். இதிலுமே இவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. உலகில் 4 நாடுகளில் இது இயக்கப்படுது: ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன், சைனா. இந்த ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன் மூணுமே ஐரோப்பிய யூனியன் என்ற பேரில் வந்துடும். அதுக்கப்புறம் சைனா, ஐந்தாவதாக இந்தியா இந்த சாதனையை படைத்திருக்கிறது. இதில் ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, இந்த என்ஜினை இயக்கி காட்டுவதில் நமக்கும் அமெரிக்காவுக்கும் போட்டியாக இருந்தது. 2025 அமெரிக்கா இயக்கி காட்டுவேன்னு சொன்னாங்க. ஆனால் அதை முந்தி நம்ம இயக்கி காட்டியிருக்கோம். இனிமேல் நமக்கு பின்னால் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகள் வரிசையாக இருக்கிறாங்க. இதை முதன் முதல் இயக்கிய நிறுவனம் ஆல்ஸ்டம் அப்படிம்பாங்க. இது பிரான்ஸோட நிறுவனம். இது ஒரு கூட்டு தயாரிப்பு. 2018 முதல் பயணிகள் செல்லும் ரயிலை இந்த ஆல்ஸ்டம் நிறுவனம் ஜெர்மனியில் இயக்கி காமிச்சாங்க. ஃபியூயல் செல் டெக்னாலஜியில் இயங்கக்கூடியது. இதுக்கு வந்து மூலப்பொருள், இந்த ரயில் இயங்குவதற்கான மூல சக்தின்னு பார்த்தா இது ஹைட்ரஜனில் தான் வரும். ஹைட்ரஜனில் வரும். இது இயங்கும் போது வெளிப்படுத்தும் பொருள் பார்த்தீங்கன்னா கொதி நீர் மட்டுமே வெளிப்படுத்தும், வேறு எதுவுமே வெளிப்படுத்தாது. கொதி நீர் மட்டுமே இருக்கும்.
கார்பன் டை ஆக்சைடு வராது. இந்த கொதிநிலையை வைத்து ஏர் கண்டிஷனை அந்த ரயில் இயக்கலாம் என்று சொல்லி இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதோட வெளிப்பாடு ஒன்றுமே இல்லை. ஹைட்ரஜனை வைத்து ரயிலை சிறப்பான முறையில் இயக்கம்னு சொல்லலாம். இந்த 2018லேருந்து 2022 வரைக்கும் ஜெர்மனில் வந்து 2 லட்சம் கிலோமீட்டர் ரயிலை இவங்க இயக்கி கிலோமீட்டர் தூரத்துக்கு இவங்க இயக்கி காமிச்சிருக்காங்க ஜெர்மனியர்கள். இப்போ வந்து ஒரு ஸ்டேஷனை, அதாவது ஒரு ஊரிலிருந்து ஒரு ஊருக்கு செல்லும் பாதையை முழுக்க டீசல் இன்ஜின் வந்து எடுத்துக்கிட்டு முழுக்க முழுக்க இவங்க ஹைட்ரஜன் ட்ரெயினாகவே எல்லாமே மாற்றிட்டாங்க. 14 ஹைட்ரஜன் ட்ரெயின் இப்போ அங்கே ஓடுது. ஜெர்மனில் பார்த்தீங்கன்னா லோயர் செக்ஸானிங்கிற பகுதி, இது மலைப்பிரதேசம். அந்த பகுதியில் எல்லா ட்ரெயினையும் எடுத்து முழுக்க முழுக்க ஹைட்ரஜன் ட்ரெயின் மட்டுமே இயக்குறாங்க. 14 ட்ரெயின் இயங்குது. அது வழியில் வந்து ஹைட்ரஜனை நிரப்பக்கூடிய ஸ்டேஷன், பெட்ரோல் ஸ்டேஷன் சொல்லலாம், எரிபொருள் தரும் இயந்திரங்களை அவங்க நிறுவி முழுக்க முழுக்க இயக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கெல்லாம் இயக்கலாம்? ஹைட்ரஜன் ட்ரெயின் வந்து முழுக்க வந்து மாற்றாக வருமா எல்லா ட்ரெயினுக்குமா? நிச்சயமாக கிடையாது. மின்சார ரயில் ஓடுகின்ற இடங்களில் நிச்சயமாக மின்சார ரயில் தான் ஓடும். மின்சார ரயிலுக்கு ஹைட்ரஜன் மாற்று கிடையாது. ஆனால் நிலக்கரி என்ஜின்கள், டீசல் என்ஜின்கள் எங்கெல்லாம் ஓடுதோ அதை மாற்றுவாங்க. ஏன்னா நிலக்கரி என்ஜினும் சரி டீசல் இன்ஜினும் சரி அதிகமான கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டோம். அதுக்கு பதிலாக ஹைட்ரஜனை மாற்றலாம். ஹைட்ரஜன் என்ஜின் இதை வந்து முதலீடு செய்யணும், செலவுகள் ஆகும். அப்படிம்போது இந்த மின்சார ரயில் ஓடிட்டு இருக்கும். இந்த மின்சார ரயில் ஓட முடியாத பார்த்தீங்கன்னா மலைப்பாதைகளில் மின்சார ரயில் ஓடாது. மின்சார ரயில் ஓடுவதற்கு 2 பாதைகள் வேணும். ரயிலுக்கு அடியில் இருப்பது தண்டவாளம், அது ஒன்று. இந்த மின்சார ரயிலுக்கு மேலே அந்த ஒயர், கனமான ஒயர், அதுவுமே ஒரு தண்டவாளம் மாதிரி போட்டுக்கிட்டே போகணும். 2 ரயில் பாதை அதுக்கு தேவை மின்சார ரயில் ஓடுவதற்கு. இந்த மலைப்பாங்கான இடத்துல அதை மேலே போடுவதற்கான இடம் நிச்சயமாக கிடைக்காது. மலையை குடைய முடியாது, குகைகள் இருக்கும், பாறைகள் இருக்கும், உடஞ்சா மலை சரிவு ஏற்படும். அந்த மாதிரி இடங்கள்ல மின்சார ரயில் போக முடியாத இடங்கள்ல இந்த ஹைட்ரஜன் ரயில் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னா மேட்டுப்பாளையம் மற்றும் ஊட்டிக்கு இடையே இயங்கும் டீசல் ரயில். இன்னைக்கு டீசல் ரயில் இயங்கிட்டு இருக்கு. முதல்ல நிலக்கரியில் இயங்குச்சு, ஒரு பொம்மை ட்ரெயின் மாதிரி, உலகத்தில் மிக அழகான ட்ரெயின். இப்போ அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா குகைகள் இருக்குது, அதிகமான குகைகள் இருக்குது. ஒரு குறுகலான மலைப்பாதை அது, அந்த ரயில் செல்லும் பாதை, ஆங்கிலேயர்கள் போட்டு கொடுத்த பாதை. அதை போன்ற இடங்களில் நிச்சயமாக மின்சார ரயில் செயல்படுத்த முடியாது. என்ஜின் மட்டும் அது மின்சாரத்தில் இருந்தால் பத்தாது, மேலே ஒயர் கூடையே போயிட்டு இருக்கணும். அதுவும் ஒரு தண்டவாளம் தான், அது அங்கே போட முடியாது. அதை போன்ற இடங்கள் காஷ்மீர் மற்றும் இந்த மலைப்பாங்கான இடங்கள், பாரம்பரிய மிக்க இடங்கள், ஒரு குறுகலான இடத்துல இருக்க பாரம்பரிய மிக்க இடங்கள்ல இந்த ஹைட்ரஜன் ரயில் வரப்பிரசாதம். இப்போ கிட்டத்தட்ட 35 இடங்கள்ல வந்து மத்திய அரசு தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த ஹைட்ரஜன் ரயில் ஓட்டுவதற்காக.
2030க்குள்ள இந்தியா வந்து ஜீரோ எமிஷன்ங்கிறாங்க. அதாவது 2030க்குள்ள ஒரு துளி கார்பன் டை ஆக்சைடை இந்திய ரயில்கள் வெளியே விடாதுன்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள இந்த டீசல் இன்ஜின்கள் படிப்படியாக குறைக்கப்படும். இதில் என்ன சிறப்பம்சம் இந்தியர்கள் தயாரித்த இந்த ஹைட்ரஜன் ரயில்னா, முதல்ல வந்து குதிரை சக்தி. இந்த வெளிநாட்டு நாட்டவர் சைனா உட்பட தயாரித்த இந்த ஹைட்ரஜன் ரயிலில் வந்து 500லேருந்து 600 குதிரை சக்தி மட்டுமே அந்த வெளிப்படுத்தும் என்ஜின்கள். ஆனால் நம்ம தயாரித்திருக்கிற இந்த முதல் என்ஜினே 1200 குதிரை சக்தியை வெளிப்படுத்தும். 1200 ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க. அப்படி பார்க்கும்போது அதிகமான பெட்டிகளை தன்னோடு இழுத்து செல்லும். இப்போ நம்ம தயாரிச்சிருக்க வந்து மொத்தம் 10 பெட்டிகள். முதல் ரயில் முன்னால் ஒரு என்ஜின், பின்னால் ஒரு என்ஜின். பொதுவாக வந்து மலை பிரதேசம் போகும்போது 2 இன்ஜின் போடுவாங்க, இழுக்கணும் தள்ளணும் ரெண்டுமே இருக்கும். மீதம் 8 பெட்டிகள். மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா 2200 பயணிகள் இந்த 8 பெட்டியில் பயணம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு சாத்தியம் தெரியல. ஒரு பெட்டி அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 பயணிகள் பக்கம் வராங்க. அந்த அளவுக்கு பெரிய பெட்டியா என்று வருங்காலங்களை தெரியும். 2200 பயணிகள் ஒரே நேரத்தில் பயணம் சென்று இறங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த உலக நாடுகளும் இவ்வளவு அதிக குதிரை சக்தி உள்ள என்ஜினை அவங்க தயாரிக்கல. முதல் முயற்சியே இரட்டை மடங்கு அவர்களைப் போல இது வெற்றின்னு சொல்லலாம். முதல் இது செயல்படும் பகுதி வந்து ஜிந்த் மற்றும் சோனிப்பட் அப்படிம்பாங்க. இது ஹரியானாவில் இருக்கு. அந்த பகுதியில் முதல்ல இந்த ரயில் ஓட்டுறாங்க. இன்னைக்கு வந்து சென்னையில் செய்து காமிச்சது முதல் என்ஜினின் ஓட்டம் நீங்கள் பார்த்தது, அது ஓடி காமிச்சாங்க. அடுத்த என்ஜினை இன்னும் 2 வாரத்தில் கொடுக்குறேன் இருக்காங்க. அப்போ 2 என்ஜின் 8 பெட்டிலையும் கொடுக்குறேன்றாங்க, கூடயே கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஆகஸ்ட் மாதங்களில் இந்த ரயில் அந்த பகுதியில் மக்களை ஏற்றி ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 87 கிலோமீட்டர் இடையில உள்ள தூரம். சிந்த் மற்றும் சோனிப்பட் இடையே 87 கிலோமீட்டருக்கு 1.5 மணி நேரத்தில் இது கடக்கும் சொல்லப்படுது. இந்த ரயில் 1.5 மணி நேரத்தில் அது கடந்துரும். இடையில நிறுத்தங்களில் நிறுத்தி நிறுத்தி போகும், நிறுத்தி போகும். ஒரு மணிக்கு 110 கிலோமீட்டர் அதிகபட்ச வேகத்தில் இந்த முதல்ல செய்ய ரயில் வந்து செயல்படும். இது போல 35 ரயில்கள் இந்தியா பூரா முழுவதும் வருங்கால செயல்படும். இது ஒரு ரயில் மொத்தமாக கட்டுவதற்கான செலவு 80 கோடி ரூபாய்கள் இந்திய அரசோட மதிப்பீடு. அதன் பாதையை மேம்படுத்துவதற்கு, அது செல்லும் பாதையை மேம்படுத்துவதற்கு 70 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் 150 கோடி ரூபாய் ஒரு ரயில் மொத்தமாக போயிட்டு வருவதற்கு, பாதையை சரி பண்ணுவதற்கு. பாதையை கொஞ்சம் சரி பண்ணணும், அதை ஹைட்ரஜன் நிரப்பும் நிலையங்களை வழியில் வைக்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த செலவினங்கள் சொல்லப்படுது. இந்த செலவினம், இந்த குறைவான செலவினத்தில் உலகத்தில் யாருமே செய்யலை, எல்லாமே இதை விட மிக அதிகமாக செய்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க டெக்னாலஜி ஜெர்மன் டெக்னாலஜி. ஆனால் முழுக்க முழுக்க சுயமாக செஞ்சது. 100க்கு 100% மேக் இன் இந்தியா, குறிப்பாக சென்னை இதுக்கு பாராட்டலாம். சென்னை வரிசையாக வந்து பாராட்டத்தக்க நிகழ்வு நிகழ்த்திட்டே இருக்காங்க. இந்த ஹைட்ரஜன் ட்ரெயினுமே ஐசிஎஃப்ல பண்ணியிருக்காங்க. அதே ஐஐடி மெட்ராஸ் தான் முதல் ஹைப்பர் லூப் டெக்னாலஜி, அதையுமே அவங்க தான் செஞ்சாங்க. அதையுமே அஸ்வினி வைஷ்ணவ் இந்த இரண்டுக்குமே மிக பின்னால் மிகப்பெரிய பங்கை ஆற்றுகிறார். இதில் முக்கியமான சிறப்பம்சம் இதன் பின்னால் செயல்படும் டெக்னாலஜி, ஃபியூயல் செல் டெக்னாலஜி அப்படிம்பாங்க. இந்த மின்சார ரயில் மட்டும் இல்லை, மின்சார பஸ் மற்றும் கார்கள் எல்லாத்துக்குமே இந்த டெக்னாலஜி வருங்காலத்தில் செயல்படும். இதில் மிக முக்கியமானது என்ன, இப்போ டீசல் ரயில் பார்த்தீங்கன்னா டீசல் மூலமாக எரிப்பாங்க. கம்பஸ்டன் சேம்பர் அப்படிம்பாங்க, எரிப்பு தொட்டி இருக்கும். அதில் டீசல் மூலமாக காற்றை எரித்து அதுக்குள்ள ஏற்படுகின்ற அழுத்தம், வெப்பம் மற்றும் அழுத்தம் மூலமாக பிஸ்டனை இயக்குவாங்க. பிஸ்டன் பின்னாடி போய் நகரும். அப்புறம் பிஸ்டன் முன்னு பின் நகர்ந்து அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ராடெல்லாம் வரும். அதுக்கப்புறம் அது வீலுக்கு போய் சக்கரத்துக்கு போய் சக்கரத்தை சுற்றி விடும். அது இப்போ ஏகப்பட்ட இணைப்புகள் செஞ்சுட்டு செயல்படும், மிக அதிகமான சத்தம் வரும். ஆனால் இதை போன்ற எதுவுமே எரிப்புகளோ அல்லது இந்த பிஸ்டன்களோ இல்லை ஜாயிண்ட்டுகளோ எதுவுமே இந்த ஹைட்ரஜன் ரயில் இருக்காது. சத்தமே இல்லாமல் இது போயிட்டு வரும். இந்த ஃபியூயல் செல் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பேட்டரியை கற்பனை பண்ணிக்கலாம். அது பேட்டரி போல் செயல்படும் அமைப்பு. இது அந்த ரயில் என்ஜின் மேலே அதை வச்சுருப்பாங்க. இதுக்கு தேவையான ஹைட்ரஜனை பிடிச்சு வச்சுருப்பாங்க. ஹைட்ரஜன் ஒரு பகுதியில் தயாரிக்கப்படும். அந்த தயாரிக்கப்பட்ட ஹைட்ரஜன் கொண்டு வரப்பட்டு இந்த இரண்டு பெட்டிகள் இதுக்குன்னு தனியாக ஒதுக்குவாங்க இந்த ரயிலில். அந்த இரண்டு பெட்டிகளில் ஹைட்ரஜன் கொள்கலனில் பிடிச்சு வச்சுருப்பாங்க. இந்த ஹைட்ரஜன் ரெடி அங்கே இருக்கும். இந்த மேலே இருக்க ஃபியூயல் செல்லுக்கு வந்து கீழே இருந்து ஹைட்ரஜன் போகும். அதுக்கு இன்னொரு ஆக்சிஜனும் தேவைப்படும். இந்த ஆக்சிஜனை வெளியே உள்ள காற்றுலேருந்து அந்த ஆக்சிஜனை இந்த ஃபியூயல் செல் தன்னுள்ள எடுத்துக்கும். அப்போது அந்த ஃபியூயல் செல்லுக்குள்ள ஆக்சிஜன் சென்று ஹைட்ரஜனும் உள்ளே சென்று நகர்வதன் மூலமாக அதுக்குள்ள மின்சக்தி உருவாக்கப்படும், மின்சக்தி உருவாகும். அந்த மின்சக்தி அந்த ஃபியூயல் செல்ல இருந்து கீழே வந்து ஒன்று வந்து அதில் ஏகப்பட்ட பேட்டரி, அந்த ரெண்டு பெட்டிலையும் பேட்டரியும் வச்சுருப்பாங்க. அந்த பேட்டரியை சக்திப்படுத்தும். அது பேட்டரி காலியானா அதை வந்து அதுக்குள்ள மின்சாரத்தை சேமித்து வைப்பது போல் அந்த பேட்டரி இருக்கும். லித்தூனியம் பேட்டரிம்பாங்க. அதில் போய் அந்த மின்சாரம் சேரும். இன்னொரு வகை, இன்னொரு வழியாக வரும் மின்சாரம் இந்த ஹைட்ரஜன் ரயில் சக்கரத்துக்கு அருகில் மோட்டார் இருக்கும். அந்த மோட்டாரை சுழல வைக்கும் மின்சாரத்தின் மூலமாக. மோட்டார் சுழல்வதால் அதில் இணைக்கப்பட்டிருக்கிற சக்கரம் சுழலும். அதனால் இங்கே எந்த வித எரிப்புகள், வெப்பங்கள், மற்ற ஜாயிண்ட் ராடு சத்தங்கள் எதுவுமே இருக்காது. டீசல் ரயில் வெளிவிடு போல ஒரு துளி கார்பன் டை ஆக்சைடை இது வெளிவிட்டு இந்த பூமி பந்தை கெடுத்தாது. சத்தமே இல்லாமல் இந்த ஃபியூயல் செல் டெக்னாலஜி மூலமாக சத்தமே இல்லாமல் மின்சாரம் அங்கே உருவாகும். ஹைட்ரஜனும் ஆக்சிஜன் சேர்றதுனால அந்த மின்சாரம் அந்த ரயிலுக்குள்ளே இருக்கிற பேட்டரியும் நிரப்பும். அதே சமயத்தில் சக்கரம் பக்கத்தில் இருக்கிற மோட்டாரை ஓட வைக்கும். அந்த மோட்டார் ஓடுவதன் மூலமாக இந்த மின்சார ரயிலோட சக்கரம் சுழன்று அதன் மூலமாக இந்த ஹைட்ரஜன் ரயில் நகரும். துளி கார்பன் டை ஆக்சைடு எதுவுமே வெளியிடாம. இதோட பைபாஸ் மாங்க, இதோட வந்து பக்க விளைவுனா கொதி நீர் அப்படிம்பாங்க. அந்த கொதி நீரையுமே இப்போ வந்து வெளியே விடாமல் அதை எடுத்து அந்த கொதி அதன் மூலமாக ரயில்களில் அந்த ஏசியை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த ஏசியை இயக்குவதற்கான சக்தியுமே இதிலிருந்து வந்துடும். அப்போ துளி எந்தவித பக்க விளைவும் இல்லாமல் இந்த ரயில் செயல்படும். உண்மையாக பாராட்டத்தக்க விஷயம். நம்ம வந்து 5வது நாடாக வந்திருக்கோம். ஆனால் பிற நாடுகள் செய்ய முடியாத அளவு நம்ம இரட்டை மடங்காக இந்த குதிரை சக்தி உள்ள என்ஜினை நம்ம பண்ணி காமிச்சிருக்கோம். அது மிகப்பெரிய விஷயம். அதிக தூரம் செல்வது போல இப்போ வந்து ஜெர்மனியில் வந்து ஒரு முறை அந்த பேட்டரியெல்லாம் நிரப்பிட்டாங்கன்னா 1117 கிலோமீட்டர் செல்லும். இப்போ ஜெர்மனில் இருக்க ட்ரெயின் அதை தாண்டி செல்லக்கூடிய அளவுக்கு நம்ம முதலே செஞ்சுருக்கோம். விலையுமே மிக குறைவாக செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் இதோட மேக் இன் இந்தியா திட்டத்துக்களை எந்தவித வெளிநாட்டு உதவி இல்லாமல் செஞ்சுருக்கோம். ஒரு மாபெரும் சாதனை தான். வரும் காலங்களில் நீங்கள் பாரம்பரியமான இடங்களுக்கு போகும்போது, மலைப்பகுதியில் போகும்போது நீங்கள் நிச்சயமாக இந்த ஹைட்ரஜன் ரயிலில் சத்தமே இல்லாமல் எதையுமே மாசுபடுத்தாமல் நீங்கள் செல்வீங்க. மீண்டும் ஒரு முறை இந்த துறை சார்ந்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவருக்கு தொடர்ச்சியாக சாதனை பண்ணிக்கிட்டே இருக்கார் அவர். அவருக்கு எனது பாராட்டுக்கள் மற்றும் நன்றிகள். நன்றி தலைமையிலே.